வணக்கம். ஜே கே செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நல்லை ஆதீனத்தின் இழப்பு தொடர்பில் இந்தியாவின் தருமை ஆதீன குருமுதல்வர் இரங்கல். வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகள் நீக்கம். பல்கலைக்கழக மாணவனின் மரணம் தொடர்பில் பதினாறு பேரிடம் வாக்குமூலம். தனது மாமியார் மற்றும் மச்சாலை பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்த முயன்ற நபர் தொடர்பில் தகவல். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு அவசர சத்திர சிகிச்சை. பிள்ளையானை பழிவாங்குவதற்காகவே அவரை கைது செய்துள்ளதாக கருணா அம்மான் குற்றச்சாட்டு. தமிழகத்தில் உள்ள இலங்கையர் உள்ளிட்ட வெளிநாட்டவர்களை வெளியேற்றுவதற்கு நடவடிக்கை. உலகெங்கும் சைவத்தை கொண்டு சென்ற இலங்கை யாழ்ப்பாணம் நல்லை ஆதீனம் இறையடியில் சேர்ந்தது சைவ சமயத்திற்கு பேரிழப்பு என இந்தியாவின் தருமை ஆதீன குரு முதல்வர் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் கவலை வெளியிட்டுள்ளார். இறையடி சேர்ந்த நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன குரு முதல்வர் ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளுக்காக வெளியிட்ட இறை பிரார்த்தனை செய்தியில் அவர் இதனை குறிப்பிட்டார். யாழ்ப்பாணத்தில் சைவத்தை வளர்க்க மதுரை ஆதீனம் இருநூற்று தொன்னூற்றி ஓராவது மகா சந்நிதானம் அவர்களால் தோற்றுவிக்க பெற்று தம்முடைய கதாகல லேசத்தால் சமயத்தை புராணத்தை மாத கணக்கில் சொற்பொழிவாற்றிய சாமிநாத சுவாமிகளுக்கு பின் இரண்டாம் பட்டமாக தருமை ஆதீனத்தில் முதன்முறையாக காஷாயம் தீட்சைகள் பெற்று ஈழத்தமிழர் வாழும் தேசம் தோறும் பல மாநாடு நிகழ்வுகளில் பங்கேற்று சமயம் பரப்பியவர். நாம் மாவிட்டபுரம் கும்பாபிஷேகம் தரிசிக்கச் சென்ற போது கூட சித்தாந்த மாநாட்டிற்கு அழைப்பு விட்டோம். இந்தியாவில் தங்கி மருத்துவம் பார்க்கலாம் என்றோம். வருகிறேன் என கூறி மகிழ்ந்தவர் மாநாடு தொடக்கத்தில் முதல் நாள் பரிபூர்ணம் எய்தியமையினால் தாங்க முடியாது துயருகின்றோம். சைவம் காக்கும் தூண் சரிந்தது. தக்கவர்கள் அம்மடனத்தினின்று சமயத்தை காக்க செந்தமிழ் சொக்கன் திருவருளை சிந்திக்கின்றோம் என தெரிவித்துள்ளார். தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதனால் தனக்கு பாதுகாப்பு வழங்குமாறு தேசபந்து தென்னக்கோன் போலீசாரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பான எழுத்து மூல கோரிக்கை பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவிடம் முன்வைக்கப்பட்டுள்ளது. பதவி சார்ந்த கடமைகளை மேற்கொள்வதற்காக தடை விதிக்கப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனின் உயிருக்கு பாதாள உலக கும்பல் தலைவர் கஞ்சிபானி இம்ரானிடம் இருந்து அச்சுறுத்தல் காணப்படுவதாக தகவல் வெளியானது. இவ்வாறான சூழலில் தனது பாதுகாப்பு முற்றிலுமாக நீக்கப்பட்டுள்ளதாகவும் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதால் தகுந்த பாதுகாப்பை வழங்குமாறும் தேசபந்து தென்னக்கோன் போலீசாரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். தேசபந்து தென்னக்கோன் தலைமறைவாக இருந்தபோது அவருக்கு பாதுகாப்பு வழங்கிய அதிகாரிகளை நீக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை தேசபந்து தென்னக்கோன் தலைமறைவாக காணப்பட்ட போது அவருக்கு பாதுகாப்பு வழங்கிய அதிகாரிகளை நீக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இருப்பினும் இது தொடர்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டால் அது குறித்து பரிசீலிக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தேசபந்து தென்னக்கோனின் உயிருக்கு ஏதேனும் அச்சுறுத்தல்கள் உள்ளதா என்பதை தீர்மானிக்க போலீசாரினால் பாதுகாப்பு மதிப்பாய்வு நடவடிக்கை ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அதனூடாக அவருக்கு பாதுகாப்பு வழங்க பரிந்துரைக்கப்பட்டால் பாதுகாப்பை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் போலீஸ் தலைமையகம் அறிவித்துள்ளது. வாகன இறக்குமதி மீதான சில கட்டுப்பாடுகளை நீக்கும் வகையில் நிதி அமைச்சு புதிய வர்த்தமானி அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் அமலுக்கு வரும் வகையில் இவ்வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இதனூடாக இறக்குமதி செய்யப்பட்டும் பல்வேறு காரணங்களால் விடுவிக்க முடியாமல் துறைமுகத்தில் காணப்படும் பல வகையான கார்களை விடுவிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பதிவு செய்யப்படாத புதிய மோட்டார் சைக்கிள்களை இறக்குமதி செய்வதற்கு விதிக்கப்பட்டிருந்த தடையும் நீக்கப்பட்டுள்ளது. இறக்குமதி அனுமதிகளை பெற்று புதிய மோட்டார் சைக்கிள்களை இறக்குமதி செய்வது தொடர்பான வர்த்தமானி அறிவிப்பும் வெளியிடப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மின்சாரத்தில் இயங்கும் புதிய உந்துருளிகளை இறக்குமதி செய்வதற்கு இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாட்டு நாயகத்திடம் அனுமதி பெறப்பட வேண்டும் என்ற கட்டுப்பாட்டை நீக்கி வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. சில வாகனங்கள் மீதான இறக்குமதி தடையை தளர்த்தி நிதியமைச்சு புதிய வர்த்தமானி அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சப்ரகமுவ பல்கலைக்கழக தொழில்நுட்ப பொறியியல் பீடத்தின் இரண்டாம் ஆண்டு படிக்கும் இருபத்தி மூன்று வயதுடைய சரித் தில்ஷான் என்ற மாணவனின் திடீர் மரணம் குறித்து பாரபட்சமற்ற விசாரணை நடத்தப்பட வேண்டுமென பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் சங்க சம்மேளனம் அறிவித்துள்ளது. இச்சம்பவத்தினால் தமது விரிவுரையாளர்கள் சம்மேளனம் மிகவும் அதிர்ச்சி அடைந்துள்ளதாகவும் குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த துயர சம்பவத்திற்கு பகிடிவதையே பிரதான காரணம் என்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளதாகவும் பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் சங்க சம்மேளனத்தின் செயலாளரும் சிரேஷ்ட விரிவுரையாளருமான சாருதத்த இளங்கசிங்க தெரிவித்துள்ளார். இதனிடையே சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவனின் மரணம் தொடர்பில் ஐந்து பேரிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதுடன் அதே பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த பதினாறு மாணவர்கள் வாக்குமூலம் வழங்கவுள்ளனர். உயிரிழந்த சரித் டில்சான் என்ற மாணவனின் மரணத்திற்கு நீதி வழங்கப்பட வேண்டும் என அகில இலங்கை பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமும் வலியுறுத்தியுள்ளது. மாணவனின் மரணம் தொடர்பில் சமநலவெவ மற்றும் புசல்லாவ போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மொட்டு கட்சியின் தற்போதைய போக்கைக் கண்டு அரசாங்கம் பயந்தாலும் தனது கட்சி ஜனாதிபதியைக் கண்டு பயப்படவில்லை என கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மேதின கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். தற்போதைய அரசாங்கத்தின் கீழேயே ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அனைத்து குற்றச்சாட்டுகளில் இருந்தும் விடுவிக்கப்படுவார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாங்கள் ஏமாற்றுதலை சந்தித்துக் கொண்டோம், இப்போது எழுந்து நிற்போம் என்ற கருப்பொருளை கொண்ட பேரணியில் சி பி ரத்நாயக்க மற்றும் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ உள்ளிட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பங்கேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மாங்குளத்தில் வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்து அங்கிருந்த பெண்கள் மீது பாலியல் துஷ்பிரயோகம் மேற்கொள்ள முயற்சித்த நபர் அயலவர்களால் நையப்புடைக்கப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். பெண்கள் வீட்டில் தனித்திருக்கையில் திடீரென வீட்டிற்குள் நுழைந்த அறிமுகம் இல்லாத நபரொருவர் பாலியல் துஷ்பிரயோகத்தில் ஈடுபட முயற்சித்த போது அங்கிருந்த பெண்கள் கூக்குரல் எழுப்பியுள்ளனர். இவர்களது சத்தம் கேட்டு சென்ற அயலவர்கள் அந்நபரை பிடித்து நையப்புடைத்து போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். அத்துடன் சந்தேக நபரிடம் இருந்து கத்தியும் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த வீட்டில் ஆண்கள் எவரும் இருக்காத நிலையில் நிகழ்ந்த இந்த வன்முறையினால் பாதிக்கப்பட்டு காயமடைந்த குறித்த நபரது மனைவியின் தாய் மற்றும் தங்கை இருவரும் மாங்குளம் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கைதான சந்தேக நபர் பருத்தித்துறை பகுதியைச் சேர்ந்தவர் என அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு அவசர சத்திர சிகிச்சை ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வலது காலில் இந்த சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் முன்னாள் ஜனாதிபதியை பார்வையிடுவதற்காக அவரது வீட்டிற்கு பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த அரசியல்வாதிகள் சென்று வருகின்றனர். முன்னாள் ஜனாதிபதியின் வலது காலில் உள்ள சிரட்டையை அகற்றி புதிய சிரட்டையை பொருத்தும் சத்திர சிகிச்சையை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் சத்திர சிகிச்சையின் பின்னர் முன்னாள் ஜனாதிபதி தனது வீட்டில் ஓய்வெடுத்து வருகின்றார். கதிர்காமம் பேரகிரிகம பகுதியில் நாற்பத்தி ஐந்து வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தாய் ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண் தனது கணவரை பிரிந்து பேரகிரிகமவில் உள்ள வேறொரு ஆணுடன் வசித்து வந்த நிலையில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்த பெண் தனது முறையற்ற கணவருடன் அடிக்கடி வாக்குவாதங்களிலும் சண்டைகளிலும் ஈடுபட்டு வந்ததாக உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். கொலை இடம்பெற்ற வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவை அடிப்படையாக கொண்டு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். களுவாஞ்சிக்குடி அஸ்ரப்பிற்கு பிள்ளையானை பற்றி பேசாவிட்டால் நித்திரை வருவதில்லை என கருணா அம்மான் அறிவித்துள்ளார். வாழைச்சேனையில் இடம்பெற்ற கிழக்கு தமிழர் கூட்டமைப்பின் மேதின கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். களுவாஞ்சிக்குடி அஷ்ரப்பின் வாயில் வரும் வார்த்தை பிள்ளையான் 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 பற்றி பேசாவிட்டால் அவருக்கு நித்திரை வருவதில்லை. அரசியல் பழிவாங்கலினால் திட்டமிட்டு பிள்ளையானை கைது செய்துள்ளனர். இந்த உலகம் முழுவதும் பிள்ளையான் பிள்ளையான் என கத்துகின்றார்கள் என கருணா அம்மன் விசனம் வெளியிட்டுள்ளார். இதனிடையே எழுபத்தி இரண்டு வருடங்களாக வீட்டிற்கு வாக்களித்து வீடும் இல்லாமல் தமிழ் மக்களை நடுத்தெருவில் கொண்டு வந்து விட்டவர்கள் தமிழரசு கட்சியினர்கள் என தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பொதுச் செயலாளர் பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் தெரிவித்துள்ளார். போராளிகளின் புதைகுழிகளில் நின்று கோலாகலமாக வாக்கு கேட்கும் நீங்கள் போராளிகளின் குடும்பங்களை புதைகுழிக்குள் கொல்லாமல் பாதுகாக்க முடியாமல் நிற்கின்றீர்களே, இது வெட்கம் இல்லையா எனவும் நாங்கள் போட்ட பாதைகளால் செல்கின்றார்கள் எனவும் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிரசார பணிகள் நாளை நள்ளிரவுடன் நிறைவடையும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். வாக்கெடுப்பு நடத்தப்படுவதற்கு நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுக்கு, அதாவது நாளைய தினம் நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு முன்னதாக தேர்தலில் போட்டியிடும் அனைத்து அரசியல் கட்சிகள் மற்றும் சுயாதீன குழுக்கள் வேட்பாளர்கள் தங்கள் பிரசார பணிகளை நிறைவு செய்து கொள்ள வேண்டும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் அறிவித்துள்ளார். தேர்தல் பிரசார பணிகள் நிறைவடைந்ததன் பின்னரான காலத்தில் பிரசாரத்தில் ஈடுபடுவோருக்கு எதிராக கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் சட்டவிரோதமாக தங்கியுள்ள வெளிநாட்டவர்களை வெளியேற்றும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பகல்காம் பயங்கரவாத தாக்குதலை அடுத்து இந்தியாவில் உள்ள பாகிஸ்தானியர்கள் உடனடியாக வெளியேற வேண்டும் என மத்திய அரசு அறிவித்திருந்தது. இவ்வாறு வெளியேறாதவர்களுக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கவும் மத்திய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இந்நிலையில் பாகிஸ்தானியர்கள் மாத்திரமல்லாது நேபாளம், இலங்கை, பங்களாதேஷ் உட்பட சட்டவிரோதமாக தங்கியுள்ள அனைத்து வெளிநாட்டவர்களையும் வெளியேற்ற தமிழக அரசு தீர்மானித்துள்ளது. இதனை அடுத்து தமிழகத்தில் சட்டவிரோதமாக தங்கியிருக்கும் வெளிநாட்டவர்களை வெளியேற்றும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. விசா காலம் முடிந்தும் தமிழகத்தில் தங்கியிருக்கும் வெளிநாட்டவர் பற்றிய விவரங்களை போலீசார் சேகரித்துள்ளதுடன் அவர்களை எப்போது எவ்வாறு வெளியேற்றுவது என்பது குறித்து உள்துறை செயலாளர் தீரஜ்குமார் போலீஸ் வருவாய்த்துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தியுள்ளார். கடந்த சில மாதங்களாக பல்வேறு மாநிலங்களில் போலீசார் மேற்கொண்ட சோதனை நடவடிக்கைகளின் போது ஏராளமான பங்களாதேஷ் குடிமக்கள் போலி ஆதார், வாக்காளர் அட்டைகளை பெற்று நீண்ட ஆண்டுகளாக இந்தியாவில் தங்கியிருப்பதும் கண்டறியப்பட்டுள்ளதாக குறித்த கலந்துரையாடலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் வெளிநாட்டவர்களை வெளியேற்றும் நடவடிக்கைகள் அந்நாட்டில் மும்முரமாக முன்னெடுக்கப்பட்டுள்ளன. பகல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையேயான பதற்றம் நீடித்துள்ள நிலையில் பாகிஸ்தான் ஒலிபரப்பாளர்கள் சங்கம் நாடு முழுவதிலும் உள்ள பாகிஸ்தான் வானொலி நிலையங்களில் இந்திய பாடல்களை ஒலிபரப்ப தடை விதித்துள்ளதாக அதன் பொதுச் செயலாளர் ஷஹில் மசூத் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் பாகிஸ்தான் ஒலிபரப்பாளர்கள் சங்கத்தின் இந்த முடிவை அந்நாட்டு தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சர் அதாவுல்லா தரார் வரவேற்றுள்ளார். இதுபோன்ற சோதனையான காலங்களில் தேசிய ஒற்றுமையை மேம்படுத்துவதிலும் அடிப்படை மதிப்புகளை ஆதரிப்பதிலும் அனைவரும் ஒற்றுமையாக நிற்கின்றார்கள் என்பதற்கு இந்திய பாடல்கள் தடை செய்யப்பட்டுள்ளமை சான்று எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தான் நடிகர் பவாத் கான் நடித்த அபீர் குலால் திரைப்படம் இந்தியாவில் வெளியிடப்படாது என மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. பாகிஸ்தானுக்கு எதிராக நாடு தழுவிய போராட்டங்களுக்கு மத்தியில் இவ்வாறான தீர்மானங்களும் எட்டப்பட்டுள்ளது. இதேவேளை இந்தியாவையும் பாகிஸ்தானையும் சாலை மார்க்கமாக இணைக்கும் அட்டாரி வாகா எல்லையை பாகிஸ்தான் மூடியமையினால் பல பாகிஸ்தானியர்கள் தமது சொந்த நாட்டிற்கு செல்ல முடியாமல் எல்லைப் பகுதிகளில் தவித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.